சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்று உன் அப்பா உனக்கு மிகப்பெரிய செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் இந்த செய்தியை கேட்டு தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண் யமனாக இருக்கின்றாள் இவள் முகத்தில் இருக்கின்ற அடையாளம் என்னவென்று உனக்கு நான் சொன்னால் அவளின் பெயரை நீயே சொல்லியும் விடுவாய் அப்படிப்பட்ட இந்த பெண்ணை உனக்கு இன்று சொல்லிவிட இவள் யார் என்று உனக்கு அடையாளப்படுத்திவிட உன் அப்பா வந்திருக்கின்றேனானால் இதில் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் அவள் யமனாக மாறிவிட்டாள் என்றால் அது உனக்கா உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்குமா என்பதனை சாயப்பா வாக்கினை கேட்டு நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒருவேளை அவள் உன் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் எமனாக மாறி இருக்கலாம் அல்லவா அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பற்றித்தான் இந்த அப்பா உனிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் குழந்தை பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு அனுபவம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்த ஒரு வரம் ஒவ்வொரு நாளிலும் கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய பொக்கிஷம் இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கின்றது ஆனால் எல்லா நேரத்திலும் நாம் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொண்டு விடுவதில்லை எல்லா சூழ்நிலைகளையும் நாம் சரியாக கடந்து வர நினைப்பதில்லை ஏதாவது ஒரு சிறு குழப்பம் வந்துவிட்டால் கூட அப்படியே நின்று விடுகின்றோம் ஆனால் அது நிற்பது நல்லதுதான் நீ நிற்பதோடு நிறுத்திவிடக்கூடாது நின்று உன்னை ஆஸ்வாசப்படுத்தி உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி அதன் பிறகு நீ சிந்திக்க வேண்டும் அப்பொழுது உனக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்பொழுது உனக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கும் இதனை எப்பொழுதுமே நீ கவனத்தில் கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சாயப்பாவின் முன் நின்று உனக்கு செய்ய வேண்டிய செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு மிகுதியான புரிதலை இந்த வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று என் குழந்தையை கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்ப்படுத்தி எடுத்ததை நான் அறிவேன் இனிமேலும் என் குழந்தை இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் ஒன்று உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அல்லது உன்னுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்தி உற்று முற்றுப்புள்ளி வைக்கும் எல்லா முடிவு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கும் நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் மீண்டும் ஒரு வாய்ப்பினை உன் அப்பா நான் கொடுத்திருந்தேன் அல்லவா இந்த வாய்ப்புகள் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றி இருக்கிறது என்று நீ யோசிக்கும் பொழுது உனக்கு கிடைத்திட்ட சில உண்மைகள் நிச்சயமாக உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது அல்லவா என்னாலும் என் குழந்தை தன்னை சூழ்ந்து வருகின்ற சில விஷயங்களை நினைத்து வருந்து என் குழந்தை இவளின் கொண்டிருக்கின்ற இந்த வருத்தம் உனக்கு தேவையற்றது இந்த சிந்தனைகள் உனக்கு தேவையற்றது வாழ்க்கையில் வருந்துவதனால் மட்டும் என்ன நடக்கப் போகின்றது சற்று புரிதல் கொண்டு எதையாவது ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தால் கூட அது உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கலாம் அதை விடுத்து தேவையில்லாத எண்ணங்களினாலும் தேவையில்லாத சிந்தனைகளினாலும் என் குழந்தை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ இழக்கக்கூடாதல்லவா சற்றென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாற வேண்டும் சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் உனக்கான மாறுதல்கள் நிறைவாக கிடைக்க வேண்டும் சாயப்பா ஆசைப்பட்டது போல உனக்குள் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்குள் பல சந்தர்ப்பங்களும் சூனைகளும் தோன்றி உன்னை அது வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே இந்த நேரம் சாயப்பா என்னவாக மாறி இருக்கிறார் என்பதனை நினைவில் கொண்டு இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் நம்பிக்கை கொண்டு நம் குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தனக்கான சந்தோஷத்தை பெறாமல் சென்று விடுவார்கள் என்று அதைத்தானே சாயப்பா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இந்த சாயப்பா நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை என்னவென்று ஏதுவென்றும் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது நான் சொல்கின்ற இந்த ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருப்பதனால் நிச்சயமாக இன்று உன்னால் ஒரு அதிசயத்தை உணர முடியும் உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இவை யமனாக மாறி இருக்கின்றால் இவளின் முகத்தில் இருக்கின்ற அடையாளம் என்ன தெரியுமா இவளின் மூக்கு நீளமாக இருக்கும் கொஞ்சம் உனக்கு தட்டுப்படுகிறதா இப்படி ஒரு பெண்ணை நாம் எங்கு பார்த்தோம் என்று என் குழந்தையே சாயப்பா எப்பொழுதும் சொல்கின்ற ஒரு விஷயம்தான் இந்த மனிதர்களிடத்தில் எதையும் நம்மால் எதிர்பார்க்க முடியாது நாம் எதிர்பார்த்தால் நமக்கு ஏமாற்றம் ஒன்றே எஞ்சும் நிற்கும் இவர்கள் நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று ஒரு பொழுதும் நாம் நினைத்துவிட முடியாது எங்கே நாம் காலை வாரி விடலாம் என்று இவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த அப்பா உன் முன்னால் நின்று உன்னை நல்வழிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை மறக்காதே அப்படி நானே உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அது முடியும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனே என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் விரும்பியபடி உனக்கான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றங்கள் அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த திருப்பங்கள் நடக்கும் நான் நினைத்த பிறகு அதனை உனக்கு கொடுக்காமல் வேறு எங்கு செல்ல மாட்டேன் நான் நினைத்துவிட்ட பிறகு அந்த விஷயத்தை நடத்தாமல் வேறு எந்த பக்கமும் நான் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய இந்த வாழ்க்கையானது நமக்கு தரக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் அடைய நாம் முன்னே வர வேண்டும் இனி நடந்து முடிந்தது என்னாலும் நமக்கான இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை இந்த பெண்ணை பற்றி மட்டும் நீ தெரிந்து கொண்டால் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து வானத்திற்கும் பூமிக்கும் சென்று விட்டாய் அல்லவா என் குழந்தையே வரும் ஏனென்றால் என் குழந்தை கிடைக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த பெண்ணிடம் இருக்கின்றது சுற்றி இருக்கின்றவர்களும் சரி நாம் அருகில் இருப்பவர்களும் சரி எப்பொழுதும் நம் வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து நம்மிடம் நல்ல குழந்தை போல பேசுகின்றவர்களும் சரி மனதிற்குள் வஞ்சக எண்ணம் தான் பேசுகிறார்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் நம்மை பற்றி கெட்ட எண்ணங்கள் இவர்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றது இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட இவர்கள் நிச்சயமாக எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வேதனைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா இந்த நிலையை எல்லாம் தாண்டி என் குழந்தை உனக்கான ஒரு மாற்றத்தை நீ உணர வேண்டும் என்று வரும்பொழுதுதான் இந்த சாயப்பா உன் முன்னால் இன்று உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க வேண்டிய நினைத்துவிட்டு அந்த நேரம் இந்த பெண் உன் வாழ்க்கையில் இருப்பதையும் நான் பார்த்து விட்டேன் இவள் கள்ளங்கபடம் இல்லாதவன் உன் வாழ்க்கையைப் பற்றி அத்தனை எண்ணங்களையும் நல்லபடியாக கொண்டவள் உனக்கு நல்லது நடந்தே தீர வேண்டும் என்று நினைப்பவள் உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் எப்பொழுதும் சரியாக உணர்த்துபவள் உன் வாழ்க்கை நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லோரையும் விட இவள்தான் முதலில் நினைக்கின்றாள் ஒரு தாயாக உன்னை அரவணைக்கின்றாள் ஒரு தாயாக நின்று எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை நீ சொல்லாமலேயே அவள் நிறைவேற்றி கொடுக்கின்றாள் இப்படிப்பட்ட சிந்தனைகளைக் கொண்ட ஒரு பெண் யார் தெரியுமா அந்த வராகி காட்டுப்பண்டையினுடைய ரூபத்தை கொண்டவள் இந்த வராகி அதனால்தான் அவளின் மூக்கு நீளமாக இருக்கும் என்று நான் சொன்னேன் என் அன்பு குழந்தையே உன் வராகியம்மா உன் இல்லத்திற்குள் வருவதை நான் கண்டு கொண்டேன் என் அன்பு குழந்தையே நீ பெரிதாக எதுவும் அவளுக்கு ஆனால் அவளை மனதார அவளை பற்றி மனதார யோசிக்கின்றாய் பஞ்சமி நாயகியான வராகி நினைக்கின்ற குழந்தைகளின் இல்லத்தில் அவள் நிச்சயமாக தங்கி தங்கியிருப்பாள் அதை நான் கண்கூடாகவே கண்டு கொண்டேன் கருப்படைந்த விஷயத்தை தெரிந்த பிறகுதான் இடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் அல்லவா என் குழந்தையே என்னதான் இவ்வளவு சூழ்நிலைகளை உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான காயங்களை கொடுத்திருந்தாலும் இதை அத்தனையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்க வேண்டும் உனக்கான மாற்றத்தை எப்போதும் என் குழந்தை நீ உணர வேண்டும் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவதும் உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் இன்று உனக்கான மாற்றங்களை கொடுப்பதும் என் குழந்தை எப்பொழுதும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை இனிமேல் நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நான் என்னாலும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க போகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு யாரும் இல்லை என்ற வார்த்தை வேண்டாம் உன் சாயப்பா நான் உன்னோடு பேசி இந்த நேரத்தில் வராகி அம்மா உன் இல்லத்திற்குள் வந்ததை நான் கண்டு கொண்டு இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணரும் பொழுது நீ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை என்னவென்று கண்டு கொள்வாய் உனக்கான திருப்பங்களை கண்டு இந்த வாழ்க்கையில் இந்த சாயப்பாவின் அருளாசிகளோடு உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்வாய் என்பதனை மறந்து விடாதே சாயப்பா சொன்ன வார்த்தைகள் உண்மை என்று நீ நம்புகிறாயோ இல்லையோ நான் என்று சொல்கின்றேன் இந்த வராகி உன் இல்லத்திற்கில் இருக்கிறாள் என்பதனை நீ உணர்கிறாய் ஒரு சூழ்நிலையை உனக்கு சொல்கின்றேன் என் குழந்தையே வராகியான அளவில் உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்றால் நிச்சயமாக இன்று நீ உன் வீட்டில் அவளுக்காக ஏற்றுகின்ற தீபம் ஓங்கி எரியும் அதாவது மேல் நோக்கி அந்த தீபம் எரியும் வேகமாக எரியும் சுடர் அதிக தூரமாக எரியும் சிலர் சொல்வார்கள் என்ன இது தீபம் இப்படி எரிந்து கொண்டிருக்கிறது என்று ஆனால் உண்மை என்ன தெரியுமா எந்த வீட்டில் தீபம் ஓங்கி எறிகின்றதோ அந்த வீட்டில் தெய்வம் வந்து அந்த விளக்கில் அமர்ந்து விட்டாள் என்ற அர்த்தம் அதனை புரிந்து கொள்ள வேண்டும் தீப ஒளியில் காட்சி கொடுப்பவள் இந்தவராகி நிச்சயமாக அவள் இருக்கிறாள் என்றால் நீ உன் வீட்டில் தீபம் ஓங்கி எரிவதைக் காணலாம் அல்லது அந்த தீப ஒளியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த வராகி அம்மனை நீ காணலாம் நிச்சயமாக என் குழந்தை உன்னை சுற்றி வருகின்ற தீய விஷயங்கள் அத்தனையும் உன்னை வெட்டி விலக வேண்டிய நேரம் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையிலும் இருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் இந்த பெண்ணானவள் இன்று நடத்தக்கூடிய விஷயம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த நாளில் இந்த வராகியினுடைய அருளால் உன்னுடைய வீட்டில் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற உன்னுடைய எதிரிகளின் துரோகிகளின் ஆட்டத்தை அவள் அடக்கி விடுவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் உனக்கு வேண்டியபடி நீ விரும்பியபடி உனக்கான சந்தோஷங்களை நிலைப்படுத்தியும் உனக்கான மாற்றங்களை உறுதிப்படுத்தியும் இந்த அப்பா முன்னின்று உனக்கான சந்தோஷங்களை தர நினைக்கும் பொழுது இந்த வராகியானவளும் உனக்கான அற்புதங்களை நடத்த நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக அவள் உன் வாழ்க்கையில் உனக்காக உன்னை தொடர்ந்து வருவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் சாகி அப்பா ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் எல்லாம் நன்மைக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்